ம், சாப்பிட்டாச்சு. ட்ரிச்சியா bro? Okay bro, okay okay. ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? குமரன் நகரா? கேகே நகர் சைடு இருக்கே, அந்த சைடா? கேகே நகர், ஓ, இந்த வயலூர் சைடு இருக்கே அதுவா? ஓகே ஓகே, நான் பார்க்குறேன் பார்க்குறேன். இப்போ கேக்குதா? இப்போ கேக்குதா ப்ரோ? Spiderman hi. ம், கரெக்டாக சொன்னேன்னா? Okay okay. என் நேம் வந்து சுகன்யா. உங்கள் நேம் என்ன? நான் வந்து திருச்சி ரவி. நீங்கள் எங்கேருந்து சேட் பண்ணுறீங்க? ஸ்வாதி ஜர. ஹாய் ஹாய் அமுதன், சாப்பிட்டீங்களா? ஸ்பைடியா? ஸ்பைடர்மேன்லாம் என் பையனுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டாச்சா? சென்னையா bro? Okay bro, okay bro. லரீனா? லெரின் ஹாய். ஸ்வாதியோட xerox copy. Okay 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 Amudhan, சாப்பிட்டீங்களா? இல்லை இனிமே தான் ஹோட்டலில் போய் சாப்பிடணுமா? ஆமாம் ஆமாம், ரெண்டு பசங்க இருக்காங்க எனக்கு. Thank you thank you Ravi. Zomato. Okay okay. இல்லை ப்ரோ, ஒரு பையன் யூகேஜி படிக்கிறான். ஒரு பையனுக்கு வந்து 1.5 வயசு ஆகுது. ம், ரெண்டு பசங்க இருக்காங்க. உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா?
சாப்பிட்டேன் பழனி. நீங்க சாப்பிட்டீங்களா பழனிச்சாமி? சாப்பிட்டாச்சா? நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான் ப்ரோ. ஏய், பொய் சொல்லாதீங்க ப்ரோ. அப்புறம் உங்க வீட்டில் சிஸ்டர்ஸ்லாம் இருக்காங்களா? 5 இயர்ஸ் ஆகுமா? காலேஜ் போயிட்டு இருக்கீங்களா? ஸ்பைலி பொய் சொல்லலையா? பொய் தான் சொல்றீங்க. 5 இயர்ஸ் ஆகுமா? என்ன ஒர்க் பண்றீங்க? Okay okay. Subscribe பண்ணதுக்கு thank you Amudhan. Okay, bye bye. போய் சாப்பிடுங்க. புகழ், ஹாய் புகழ். இம்மானுவேல், ஹாய் இம்மானுவேல். சாப்பிட்டாச்சா?